ஆண்டவர் இயேசுவில் என் அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் அன்போடு இந்த இறை வார்த்தை பகிர்வுக்கு வரவேற்கிறேன். 2 வாரங்கள் நாம் இந்த திருவருகை காலத்திற்காக நம்மையே தயாரித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த மூன்றாவது வாரத்திலே, இந்த திருவருகை காலத்திலே, இந்த நாளில் ஆண்டவர் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை நமக்கு வாக்குத்தத்தமாய் கொடுக்கின்றார். குறிப்பாக குழந்தை செல்வம் என்பது மிகப்பெரிய செல்வம். செல்வத்துள் எல்லாம் இதுவே தலை சிறந்த செல்வமாக கருதப்படுகின்றது. நமக்கு தெரியும், திருமணமான தம்பதியர்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை என்றால் எப்படிப்பட்ட வேதனையில் அவர்கள் இருப்பார்கள் என்று. யாருடைய கரிசனையான வார்த்தையும் யாருடைய ஆறுதலும் அவர்களுக்கு ஒருபோதும் மன நிறைவை தராது. இந்த நாளில் இந்த வாசகங்கள் குறிப்பாக குழந்தை செல்வம் இல்லாதவர்களுக்கு இறைவன் தரும் வாக்குத்தத்தமாகவே நான் பார்க்கிறேன். எனவே குழந்தை செல்வம் இல்லாத தம்பதியர்களுக்காக இந்த வாசகத்தோடு நாமும் இணைந்து செபிப்போம். குழந்தை செல்வம் இல்லாத தம்பதியர்களை இப்படிப்பட்ட செயல்பாடுகளை செய்ய அழைப்பு கொடுப்போம். கண்டிப்பாக அவர்களும் குழந்தை பாக்கியம் பெறுவார்கள் நம் ஆண்டவரின் கருணையால், குழந்தை இயேசுவின் பாக்கியத்தால். இன்றைய முதல் வாசகத்திலே ஒரு வயது முதிர்ந்த தம்பதியர்களுக்கு ஒரு குழந்தை ஆண்டவருடைய அருளால் கிடைக்கப்படுகின்றது. சோராவை சார்ந்தவர், தான் குலத்தவர் மனோவாகு. அவருடைய மனைவி, அவருக்கும் அவருடைய மனைவிக்கும் குழந்தை பாக்கியம் இல்லை, மலடியாக இருக்கின்றார். அப்படிப்பட்ட அந்த மலடியாக இருக்கக்கூடிய ஒரு பெண்மணியை ஆண்டவர் தேர்ந்தெடுக்கிறார் இஸ்ராயல் மக்களின் மீட்புக்காக. பல ஆண்டுகள் இஸ்ராயல் மக்கள் பிலிஸ்தியர்களுடைய அடிமைத்தனத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த இஸ்ராயல் மக்களை மீட்க வேண்டும் என்பதற்காக அவர் இந்த குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு குழந்தை கொடுத்து அவர்கள் வாழ்விலும் ஒரு மகிழ்ச்சியை கொடுத்து இஸ்ராயல் மக்களுடைய வாழ்க்கையிலும் ஒரு மகிழ்ச்சியை கொடுத்து அவர் இன்று ஆசீர்வதிக்கின்றார் அந்த குடும்பத்தை. அவர்தான் அந்த சிம்சோன் என்ற சாம்சன் என்ற அந்த பிள்ளை. இஸ்ராயல் மக்களை பிலிஸ்தியர்களிடமிருந்து அவர் காப்பாற்றுவதாக விவிலிய வரலாறு நமக்கு சொல்கின்றது. இரண்டாவது வாசகத்திலே நாம் அறிந்த தம்பதியர்கள் எலிசபெத்தும் சக்கரியாவுடைய அந்த தம்பதியர்கள். நமக்கு தெரியும், இந்த எலிசபெத்தும் சக்கரியாவுக்கும் பிறந்த அந்த குழந்தை திருமுழுக்கு யோவான். இவர்களும் வயது முதிர்ந்த தம்பதியர்கள், குரு குலத்தை சார்ந்த, குருக்கள் குலத்தை சார்ந்த ஒரு இனத்தை சார்ந்தவர்கள். ஏறத்தாழ இவர்கள் வாழ்ந்த காலத்திலே இந்த இனம் 24 பிரிவுகளாக பிரிக்கப்பட்டிருந்தது. 20,000 நபர்கள் இந்த ஆலய பணியிலே ஈடுபட்டுக் கொண்டிருந்தார்கள். அவர்களில் ஒருவர் தான் இந்த செக்கரியாவும். ஆண்டுக்கு ஒரு முறை 2 வாரம் ஒரு குழுவுக்கு வரும். அதே வாய்ப்பு செக்கரியாவுக்கு வருகின்றது. அதிலும் குறிப்பாக பீடத்தின் அருகில் நின்று தூபம் போடக்கூடியது சீட்டு குலுக்கி போட்டு பார்ப்பார்கள். இம்முறை செக்கரியாவுக்கு வருகிறது. அங்கு செக்கரியாவுக்கும் ஒரு ஆனந்தம் உள்ள மகிழ்ச்சியுள்ள ஒரு வாக்குத்தத்தம் கொடுக்கப்படுகிறது. நீனோ வயது முதிர்ந்தவர், உம்முடைய மனைவிய வயது முதிர் இருந்தாலும் ஆண்டவர் உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்க போகிறார். ஒரு பாவ வாழ்க்கையிலிருந்து மனிதனை மீட்பதற்காக. அன்று அந்த வயது முதிர்ந்த குடும்பம், மலடியாக இருந்த அந்த குடும்பம் பாவம் செய்யப்பட்ட குடும்பமாக தான் கருதப்படும். பழைய ஏற்பாட்டிலே எந்த குடும்பத்திற்கு குழந்தை இல்லையோ அவர்கள் கடவுளின் பார்வையில் தள்ளி வைக்கப்பட்டவர்களாகத்தான் பார்க்கப்பட்டார்கள். ஆண்டவர் அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கொடுத்ததன் வழியாக அந்த வயது முதிர்ந்த அந்த தம்பதியர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியை கொடுத்தார். அதை கடந்து பாவ வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மனிதர்களை மீட்பதற்கு அந்த பிள்ளையை ஆயத்தமாக பயன்படுத்தினார். எனவே இந்த இரண்டு வாசகங்களுமே ஆண்டவர் எவ்வாறு வரலாற்றிலே ஆண்டவருக்குரிய பிள்ளைகளாக வாழ்ந்த பொழுது அக்குடும்பத்தை இகழ்ச்சிக்கு உள்ளாக்காமல், குறிப்பாக இந்த உலகம் கருதக்கூடிய மிக உயர்ந்த செல்வமாகிய குழந்தை செல்வத்தை கொடுத்து அந்த குடும்பத்தையும் மகிழ்ச்சிக்கு உள்ளாக்கி அந்த குழந்தை வழியாக இந்த சமூகத்தை மீட்பதற்காக, இந்த உலகத்தை மீட்பதற்காக அவர் கருவிகளாக பயன்படுத்தப்பட்டார்கள் என்பதில் நாம் எந்தவித அச்சமும் எந்தவித எதிர் எண்ணமும் கொள்ள தேவையில்லை. கடவுள் அவர்களை பயன்படுத்தினார். எனவே இந்த நாளில் இயேசு கிறிஸ்து குழந்தையாக, பாலன் இயேசுவாக பிறக்க அவருடைய வருகைக்காக காத்து கொண்டிருக்கும் இந்த நேரத்திலே இந்த குழந்தை பாக்கியம் இல்லாத நபர்கள் இப்படிப்பட்ட அருளை ஆண்டவரிடமிருந்து பெற வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் என்று நாம் சிந்திக்க, அதை செயல்படுத்த அழைக்கிறது இன்றைய வாசகம். முதலிலே இந்த செக்கரியா செய்த பணி ஆண்டவருடைய ஆலயத்திலே தன்னுடைய பணியை அர்ப்பணித்தல். இது ஆண்டவருடைய ஆலய பணி செய்வதற்கு எனக்கு வாய்ப்பு கிடைக்காதா, இத்தனை நபர்கள் இருக்கிறார்கள், எனக்கு என்று வாய்ப்பு கிடைக்கும் என்று அந்த ஆலய பணி செய்வதற்காக ஆர்வத்தோடு காத்திருந்தவர் ஒருவர். எனவேதான் ஆண்டவருடைய கண் அவர் மீது பட்டது. எனவே முதல் எதிர்பார்ப்பாக, யாரெல்லாம் குழந்தை பாக்கியம் இல்லையோ அல்லது யாருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் இல்லை, அவர்கள் குழந்தை பாக்கியம் பெற வேண்டும் என்று எண்ணுகிறீர்களோ அவர்களுக்கு சொல்லக்கூடிய முதல் செய்திதான், உங்களை இந்த ஆண்டு ஓர் ஆண்டு ஒரு நேர்த்திக்கடனாக நான் ஆண்டவரின் ஆலயத்திற்கு பணி செய்வேன் என்று உங்களால் இயன்ற பணிகளை உங்களுடைய பங்கு ஆலயத்திற்கு, நீங்கள் இருக்கக்கூடிய இடத்திலே இருக்கக்கூடிய ஆலயத்திற்கு அந்த செக்கரியாவை போல ஆலய பணி செய்து பாருங்கள். வாரத்தில் ஒரு நாள் அல்லது வாரத்து ஒவ்வொரு நாளும் ஒரு மணி நேரம் என்னுடைய ஆலயத்திற்கு, அது சின்ன சின்ன பணிகளாக இருக்கலாம், கூட்டுவதாக இருக்கலாம், இல்ல மறைக்கல்வி சொல்லிக் கொடுப்பதாக இருக்கலாம், அல்லது பீடத்தில் நின்று அருட்தந்தைகளுக்கு உதவி செய்வதாக இருக்கலாம், அல்லது அன்றாடம் ஆலயத்துடைய கதவு ஜன்னல்களை திறந்து வைப்பதாக இருக்கலாம். இது போன்று ஆலயத்திற்கு தேவையான, ஆலயத்தில் வந்து மக்கள் ஆண்டவரை வழிபடுவதற்கு செய்யக்கூடிய முன் ஏற்பாடுகளை அல்லது ஆண்டவரின் ஆலயத்திலிருந்து நீங்கள் மற்ற வேலைகளை இந்த ஆண்டவருக்காக நேரம் கொடுத்து செய்து பாருங்கள். கண்டிப்பாக அன்று எவ்வாறு அந்த செக்கரியா எலிசபெத்து அந்த அம்மாவுடைய அந்த மனம் வேதனை தணிக்கப்பட்டதோ அது போல உங்களுக்கும் ஆண்டவர் அப்படிப்பட்ட வாய்ப்பை தருவார். எனவே முதல் செய்தியாக இந்த ஓர் ஆண்டு நீங்கள் ஆலயத்திற்கென்று ஒரு குறிப்பிட்ட நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய உடல் உழைப்பை, உங்களுடைய இருப்பை, உங்களுடைய நேரத்தை கொடுத்து பாருங்கள். இறைவன் உங்களை கண்ணோக்குவார். இரண்டாவது, அவர்களுக்கு சொல்லப்பட்ட செய்தி இரண்டு பேருக்குமே, அது முதல் வாசகத்திலே மனோவாகுடைய மனைவியாக இருக்கட்டும் அல்லது இரண்டாவது வாசகத்திலே எலிசபெத்து செக்கரியாவாக இருக்கட்டும், இருவருக்கும் சொல்லப்பட்ட மற்றொரு அழைப்பு, நீங்கள் மது அருந்தாமல் தூய்மையாக இருக்க வேண்டும் என்று. இருவரும் அழைக்கப்பட்டார்கள். ஒரு விதமான விரதம் இது, ஒரு விதமான தயாரிப்பாக கூட இதை எடுத்துக்கொள்ளலாம். நம்முடைய வாழ்க்கையிலே இது போன்ற தீய பழக்கங்கள் இல்லாமல், இந்த தீய பழக்கங்களிலிருந்து ஒரு விரதத்தை நான் மேற்கொள்கிறேன் என்று உங்களிடம் இருக்கக்கூடிய, அது குடிப்பழக்கமாக இருக்கலாம், புகைப்பழக்கங்களாக இருக்கலாம், மற்றவர்களை இகழ்வாக பேசக்கூடிய பழக்கங்களாக இருக்கலாம், புரணி பேசக்கூடிய பழக்கங்களாக இருக்கலாம். இது போன்ற காரியங்களை, தீமையான எண்ணங்களை, தீமையான நாட்டங்களை, தீமையான செயல்பாடுகளை எதெல்லாம் உங்களை அடக்கி ஆள்கின்றதோ அப்படிப்பட்ட தீய எண்ணங்களை நீங்கள் விட்டொழிந்து பாருங்கள். ஒரு ஆண்டுக்கு என்னுடைய ஆண்டவர் எனக்கு குழந்தை பாக்கியம் என்ற செல்வத்தை தருவார் என்ற நம்பிக்கையோடு ஓர் ஆண்டுக்கு இதிலிருந்து தள்ளி இருந்து பாருங்கள். கடவுளுக்காக நான் இப்படிப்பட்ட தீமை எண்ணங்களிலிருந்து, தீய நாட்டங்களிலிருந்து நான் என்னை தள்ளி வைக்கப் போகிறேன் என்று சொல்லி நீங்கள் விரதம் இருந்து, அத்தோடு மட்டுமல்ல, விரதம் என்பது உணவு, இந்த மாதிரி விரதங்களும் கூட, அத்தோடு ஏதாவது உதவிகளை செய்யக்கூடியவர்களாக விவிலியத்தில் நாம் பார்க்கலாம். லூக்கா நற்செய்தி அதிகாரம் 21 இறைவார்த்தை 1 முதல் 4 வரை வாசித்து பார்க்கின்றால், விதவை ஒரு பெண் இருந்தாள். தன்னிடம் அந்த விதவையிடம் கொஞ்சம் தான் பணம் இருந்தது. ஆனால் ஆண்டவருக்கு அதை முழுமையாக அர்ப்பணித்து விட்டு ஒரு விரதத்தை மேற்கொண்டார். இவை போன்ற விரதங்களையும் நாம் மேற்கொள்ளலாம். அதுபோல மத்தேயு 5ஆம் அதிகாரம் 41 வசனத்தில் வாசித்தோம் என்றால், ஒருவர் என்னோடு ஒரு கல் தொலைவு வர முடியுமா என்று கேட்டவருக்கு அவர் 2 கல் தொலைவு அவரோடு பயணம் செய்ததாக நமக்கு சொல்லப்படும். இது போன்ற விரதங்களும் நாம் மேற்கொள்ளலாம். அதை கடந்து இறைவன் நம்மிடமிருந்து எதிர்பார்ப்பது தூய்மையான வாழ்க்கை. இவை போன்ற தீமையான நாட்டங்களிலிருந்து நாமை தள்ளி வைத்தல், இது போன்ற செயல்பாடுகளை செய்யும் பொழுது கண்டிப்பாக அவருடைய பார்வை நம் மீது படலாம். இதை கடந்து மூன்றாவதாக நம்பிக்கையில் தளர்ச்சி இல்லாமல் இருத்தல். இந்த இரண்டாவது வாசகத்திலே செக்கரியா வானதூதர் அறிவித்த, இது எப்படி நிகழும், நான் வயது முதிர்ந்தவன், என்னுடைய மனைவியும் வயது முதிர்ந்தவள், இப்படிப்பட்ட எங்களுக்கு இது எப்படி சாத்தியம் என்று அவரால் நம்ப முடியவில்லை. அன்றாடம் இவர் ஆலயத்திலே பணி செய்த பொழுது இந்த குழந்தை பாக்கியம் என்னும் அருளை ஒரு வரமாக கேட்டுக்கொண்டிருந்தாலும் அது வழக்கமாக மாறி போய்விட்டதை தவிர கண்டிப்பாக என்றாவது என் ஆண்டவர் எனக்கு தருவார் என்ற நம்பிக்கை அவரிடம் குறைவுபட்டதாகவே காணப்படுகின்றது. எனவேதான் வானதூதர் சொன்னவுடன் அதை நம்ப முடியவில்லை அவரால். நாங்கள் உடலளவில் நாங்கள் பலம் இழந்தவர்கள், எங்களுக்கு இது எப்படி நடக்கும் என்று அவர் கேள்விக்கு உட்படுத்துகிறார், நம்பிக்கை இழக்கிறார். ஆனால் வானதூதர் அவர் நம்பிக்கையை வளப்படுத்த சொல்கிறார். நாமும் நம்பிக்கையை எந்த சூழலிலும் விட்டுவிடக் கூடாது. எனக்கு ஆண்டவர் செய்ய மாட்டார், நான் எதுக்கு கோயிலுக்கு போகணும், இத்தனை வருஷம் நான் கோயிலுக்கு போனேனே, இத்தனை வருஷம் இவ்வளவு இரக்க செயல்பாடுகளில் ஈடுபட்டனே, இத்தனை வருஷம் ஆலயத்தில் தானே பணி செய்தேன், இத்தனை ஆண்டுகள் இந்த ஆண்டவருக்காக என்னுடைய நேரத்தை ஒதுக்கினேனே, ஒண்ணுமே இல்லை, நான் என்னத்தை செஞ்சு என்ன நடக்க போகுது என்ற விரக்தி இல்லாமல் கடவுள் என்னை பார்ப்பார், என் மீது அவர் கண் படும், என் மீது அவர் பார்வைப்படும், கண்டிப்பாக எனக்கு இப்படிப்பட்ட செயலை, அற்புதத்தை, அதிசயத்தை என் குடும்பத்திலே நிறைவேற்றுவார் என்று நம்பி அன்றாடம் நம்பிக்கையில் வளர்ச்சி காணும் பிள்ளைகளாக இருக்கும் பொழுது கண்டிப்பாக இப்படிப்பட்ட அருளை, ஆசீர்வாதத்தை நமக்கு தருவார். எனவே அன்புக்குரிய இறை மக்களை, இந்த நாளில் ஆண்டவர் அப்படிப்பட்ட ஒரு வாக்குத்தத்தத்தை நமக்கு தருகின்றார். யாரெல்லாம் குழந்தை பாக்கியம் வேணும் என்ற எண்ணத்திலே ஆண்டவரை நோக்கி இருக்கிறீர்களோ அவர்களெல்லாம் செய்ய வேண்டியது இதுதான். நீங்கள் இந்த ஆண்டிலே ஆண்டவருக்கு, ஆண்டவரின் ஆலயத்திற்காக பணி செய்ய உங்கள் நேரத்தை ஒதுக்கிக் கொள்ளுங்கள்.
விரதம் இருங்கள். உங்கள் தீய எண்ணங்களிலிருந்து விரதம் இருங்கள், உங்கள் தீய நாட்டங்களிலிருந்து விரதம் இருங்கள். அதை கடந்து மற்றவருக்கு உதவி செய்யும் ஒரு விரதத்தையும் நீங்கள் மேற்கொள்ளுங்கள். இறுதியாக நம்பிக்கையை வளர்த்துக் கொள்ளுங்கள். கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் என்னும் அருளை அன்று எவ்வாறு மனோவாகும் மனைவி பெற்றுக் கொண்டார்களோ, எலிசபெத்தும் செக்கரியாவும் பெற்றுக் கொண்டார்களோ, அதுபோல அடுத்த ஆண்டு உங்கள் இல்லத்தில் இப்படிப்பட்ட பாக்கியத்தை ஆண்டவர் கண்டிப்பாக நிறைவு செய்வார். எனவே இதை வழிமுறைகளாக குழந்தை பாக்கியம் இல்லாத நபர்களுக்கு சொல்லிக் கொடுங்கள். கண்டிப்பாக ஆண்டவரின் அருளும் இரக்கமும் அவருடைய பார்வையும் அவர்கள் குடும்பம் மீது படட்டும். இறைவன் அவர்களை ஆசீர்வதிப்பார். நாமும் அவர்களுக்காக ஜெபிப்போம். ஆமென்.